ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். சன்னியாசமும் சாதுர்மாசியம்ங்கிற தலைப்பில் பார்க்குறோம். சந்திரமௌலீஸ்வரர் பூஜை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை நம்ம தரிசனம் பண்ண மடத்துக்கு போகிறோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற அவசர யுகத்தில் என்ன பண்ணுறோம்? பூஜை நடக்கிறது, நம்மளால் உட்கார முடியல, நமக்கு நேரம் இல்லை, அடுத்து ஒரு ஜோலி இருக்குது, உடனே புறப்பட்டாகணும். பூஜை நடக்கிற இடத்துல ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு உடனே கிளம்பிடுறோம். இது தப்பா தப்பு இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்ல சொல்ல முடியாது, இந்த காலத்தில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற வேலை பழு, ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறத எப்படி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலத்தில் பாருங்க, ஒரு பூஜைன்னு வந்தாச்சுன்னா நமது முன்னோர்கள் உட்கார்ந்த இடத்த விட்டு அசைய மாட்டா. இந்த பூஜை நடக்கிறது அப்படின்னா அதை விட்டு அசைய மாட்டா. அந்த சந்திரமௌலீஸ்வரரை பார்த்துண்டு நடமாடும் தெய்வமான மகாசுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பா. முடிஞ்சு பிரசாதம் வாங்கிட்டு அவசரப்படாம ஆகாரத்தை முடிச்சுட்டு பெரியவாட்ட உத்தரவு வாங்கிட்டு அப்புறம்தான் போவா. இன்னைக்கு ஓய்வு பெற்றவர்கள் ஒரு அறுபது வயசு தாண்டி ரிட்டையர் ஆனவா ஓரளவு உட்காந்துக்க முடியுது. அவளுக்கும் சில பேருக்கு அவசரங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உடல் நிலை ஒத்துழைக்கணும், ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கணும், நிறைய இருக்கு. இதையெல்லாம் மீறி நம்ம உட்காரணும், அந்த பூஜையை தரிசனம் பண்ணணும். அதனாலதான் மகாபெரிவாதுக்கு அவ்வளவு விசேஷம் சொல்லியிருக்கார். அந்த பூஜையை தரிசனம் பண்றதுன்றது கைலாயத்துல ஈஸ்வரனை தரிசனம் பண்ணினது போல நமக்கு.
இந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜையின் போது நடந்த ஒரு சம்பவத்தை இன்னொரு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன். Kanchi kamakoti peetham Mahaperiyava ஒரு நாள் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணிட்டு இருக்க. இந்த பூஜைக்கு உண்டான பொருட்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறவா அப்படியே தானே தானே சேர்த்துட்டே இருப்பாள். என்னென்ன வேணுமோ கொடுத்துட்டு இருப்பாள். பேச்சே இருக்காது. ஒரு பூஜை நடக்கிறப்ப பேசக்கூடாது. நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம், ராமநவமி பண்ணுறோம், ஜென்மாஷ்டமி பண்ணுறோம், நவராத்திரி ஏதோ அம்பாளுக்கு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா பூஜை போது மந்திரங்கள், அம்பாளோட சிந்தனை, தெய்வங்களுடைய சிந்தனை தான் நமக்கு இருக்கணுமே தவிர டக்குன்னு ஃபோன் பண்ணுறது, இதானு பேசுறது, அது என்னாச்சு இது என்னாச்சு, எதுவுமே கவனச்சிதைவு இருக்கக்கூடாது. பெரியவாள்லாம் ஒரு பூஜையில் உட்காந்தாள்னா வேறு எங்கேயுமே கவனம் போகாது, பெரியவாளுக்கு எங்கேயுமே போகாது. காஞ்சிபுரத்தில் பண்ணிட்டு இருக்கார், பூஜை பண்ணிட்டு இருக்கார், பூஜை நடந்துட்டு இருக்கு. முன்னாடி கூட்டமான கூட்டம். இந்த சந்திரமௌலீஸ்வரர் மண்டபத்தில் அந்த பூஜையை தரிசனம் பண்ணுறதுக்கு அப்படி கூட்டம் நிற்கிறது. அந்த இடம் கிடைக்காதவ, உட்கார இடம் கிடைக்காதவ அங்கங்கே நின்றுண்டு பார்த்துட்டு இருக்க. நிற்கிறதே ரொம்ப நெருக்கமாக இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்கிற போது அந்த மண்டபத்தில் புகைப்படங்கள் எடுக்கக்கூடாது, நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. இப்போ Kanchi மகாசுவாமிகள் Brindavanam த்தில் அந்த Adishtanam த்தில் நம்ம அதை ஃபோட்டோ எடுக்கிறோம். சந்திரமௌலீஸ்வர பூஜை நடக்கிறப்ப அந்த மண்டபத்தையோ அந்த விக்கிரகத்தையோ ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, ரொம்ப பாவம் அது. அங்கே எழுதி வச்சிருப்ப. எல்லாம் உட்காந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கா, இடம் கிடைக்காதவா நின்றுட்டு இருக்கா. ரொம்ப சத்தம், பின் ஆஃப் சைலன்ஸ். அவ்வளவு பேர் இருந்துமே அந்த இடத்துல எந்த விதமான சத்தமும் கிடையாது. திடீர்னு சத்தமே இல்லாத அந்த இடத்துல ஒரு கூக்குரல், ஒரு கூக்குரல், ஒரு பெண்மணி என்ன கத்துறா, திடீர்னு கத்துறா, ஐயோ என் சங்கிலியை காணலையே அப்படின்னு கத்துறா. ஐயோ என் சங்கிலியை காணலையே. திடீர்னு கழுத்தை பார்த்துருக்க, கழுத்துல அந்த அம்மா போட்டிருந்த செயின் காணலை. இப்படி கத்துன உடனே பக்கத்தில் இருக்கிறவ, அந்த அம்மாவை சுற்றி இருந்தவ நம்ம கிட்ட ஏதானு சொல்லியிருக்கணும், இந்த இடத்துல கத்தக்கூடாது, இந்த இடத்துல சத்தம் போடக்கூடாது, Mahaperiyava சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ற, எல்லாரும் அந்த பூஜையில கவனமாக இருக்கும், அந்த பூஜையில ஸ்ரத்தையா இருக்கும், அந்த பூஜையில மனசை கொடுத்துருக்கோம், நீங்க கத்தாதீங்க. அவ என்ன சொன்னான்னு கூட தெரியாம இருக்கலாம். சங்கிலிங்கிறது முக்கியம். ஒரு செயின், கோல்டு செயின் தொலைஞ்சு போறதுன்னா சாதாரணமா அது எவ்வளோ விலை இருக்கலாம், அந்த பெண்மணிக்கு முக்கியமா இருக்கலாம். ஆனா இந்த அம்மா கத்தும்போது என்ன கத்தினான்னு தெரியாமலே அப்படின்னா அவள்லாம் அந்த அளவுக்கு பூஜையில ஒன்றி போயிருக்கா. எதுவும் கத்தாதீங்க, கம்முன்னு இருக்கோ அப்படின்னுட்டா பல பேர்.
இந்த மாதிரி சத்தம் போடாம சைலண்ட் ஆகிட்டான். Maha Periyava பூஜை பண்ணிட்டு இருக்க. Maha Periyava அந்த பக்கம் திரும்பவே இல்லை. என்னடா திடீர்னு ஒரு சத்தம் கேட்கறது. இப்போ அந்த மாதிரினா என்ன பண்ணுவோம், ஏதான ஒரு இடத்துல அப்படியா யார் பாரு சுற்றி வர பாரு. இப்போ பஸ்ஸெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, பஸ்ஸில் யாரோ ஒரு பிக் பாக்கெட் அடிக்கிறோம், ஏதோ செயின் எடுத்துட்டோன்னா உடனே என்ன பண்ணுவோம், அந்த பஸ்ஸில் ரெண்டு டோரையும் லாக் பண்ணுவோம். லாக் பண்ணுவோன்னா யாரும் இறங்கி போக முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போய்ட்டு எல்லாரையும் செக் பண்ணுவாள். ஒரு பூஜை நடக்கிறப்ப, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்கிறப்ப Periyava பூஜையை அப்படியே நிறுத்திட்டு, அப்படியா யார் செயின் காணும், யாரோ கத்தினாலே அப்பா சர்ச் பண்ணுப்பா பாருப்பா, ஒரு Mahan சொல்ல முடியுமா? சங்கிலியெல்லாம் விட சந்திரமௌலீஸ்வரர் பூஜை தான் வசந்தது. அந்த இடத்துல ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னா அந்த காணா போன சங்கிலி அந்த அம்மாவுக்கு கிடைச்சிடும், சந்திரமௌலீஸ்வரர் கொடுத்துருவார். ஒரு பூஜை நடக்கிற டயத்தில் யாருக்கும் எந்த விதமான தொந்தரவு ஹிம்சை நம்ம கொடுக்கவே கூடாது. ஏன்னா ஒரு நூறு பேர் ஒரு பூஜையில் கலந்துக்கிறான்னா அதில் ஒரு அறுபது பேர் அந்த பூஜையில் ஆத்மார்த்தமாக இருக்கலாம். ஒரு நாற்பது பேர் செல்ஃபோன் நோண்டலாம், பக்கத்தில் ஏதான குசு குசுன்னு பேசலாம். ஆனால் அவள் மற்றவாளுக்கு இடையூறு தடும் விதமாக எதுவும் பண்ணக்கூடாது. இங்கே அந்த அம்மா கத்துனது எல்லாருக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுத்து, சத்தம் போடாமல் இருங்கோ அப்படின்னு சொன்ன பிறகு அந்த அம்மா அப்படியே சைலண்ட் ஆகிட்டா. Maha Periyava பூஜை நடத்துறது, பூஜை நடக்கிறார். இந்த பூஜையில் ஒன்றும் நீங்கள் மட்டும் பேசாமல் இருங்கோ அப்படின்னு சொன்னோன்னே சைலண்ட் ஆகிட்டா, எதுவும் பேசலை. என்னடா இது, நம்ம செயினை காணுமே, பக்கத்தில் யாருன்னு வச்சுட்டு இருப்பாள், இங்கே வச்சுட்டு இருப்பாள், அங்கே வச்சுட்டு இருப்பாள், நம்ம யோசிக்கலை. சத்தம் போடாமல் இந்த அம்மாவும் பூஜையை தரிசனம் பண்ணுறா. அதெல்லாம் ஒரு மனசு வேணும்னு வச்சுக்கோங்களேன். பொருளை விட பொருளை விட எது முக்கியம்னா தெய்வ பக்தி தான் முக்கியம். தெய்வ பக்தி நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும். அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். வந்ததுன்னா நம்ம நம்மகிட்டேருந்து போன ஒரு பொருள் நமக்கு வந்தாகணும்னா நிச்சயம் வந்துடும். அது நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச சம்பாதிச்ச பணம்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை நான் உழைச்ச பணம், அது எப்படியும் எனக்கு திரும்ப வந்துடும் நம்ம சொல்கிறோம் இல்லையா. அது போல் அந்த நம்பிக்கையோடு அந்த பெண்மணி உட்கார்ந்துருக்கா. இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.